ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அஜித் குமார் கொடுத்த ஒரு சின்ன அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். அது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். வாங்க, என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரசிகர்கள் எல்லாரையும் தலை அப்படின்னு செல்லமாக அழைக்கப்படுவது தான் நடிகர் வந்து அஜித் குமார். இவர் தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலால் நிறைய ரசிகர்களை கவர்ந்து வச்சுருந்தார். இப்போ வந்து என்னென்னா படங்களில் நடிக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்போ வந்து கார் ரேஸில் வந்து முழுமையாக வந்து அவர் வந்து ஈடுபாட்டோட இருந்து இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இல்லை, துபாயில் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் 20வது சர்வதேச கார் பந்தயம் வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து துபாய் வந்து நடிகர் அஜித்குமார் அதில் கலந்துக்கிறதுக்காகவே பயிற்சியும் எடுத்துக்கிட்டாரு, உடல் எடையும் குறைச்சிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாத போர்ச் GT3 RS அப்படிங்கிற சொகுசு காரை வாங்கி அதுக்கு வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் நேரத்தில் பிரத்யேகமாக அந்த காரை வந்து தயார் செஞ்சாருன்னே சொல்லலாம். இதில் வந்து அஜித்குமார் ரேசிங் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும் இந்த காரில். இந்த காரோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கோடி வரைக்கும் சொல்லப்படுது. சில நாட்களாகவே வந்து அஜித்குமார் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்காக பயிற்சியில் வந்து ஈடுபட்டுட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த கார் வந்து திடீர்னு கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாற ஓடி அந்த தடுப்புலையும் போய் மோதி விபத்துக்கும் உள்ளானுச்சு. விபத்துல வந்து உயிர் தப்பிச்சிருந்தாலும் அஜித்குமார் அதையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம மறுபடியும் மீண்டும் மறுநாளே வந்து அந்த பயிற்சியில வந்து கார் ரேசிங் பயிற்சியில வந்து ஈடுபட்டுட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட அஜித்குமார் எப்பெல்லாம் வந்து போட்டிகளில் கலந்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1993லேருந்தே மோட்டார் சைக்கிள் ரேஸில் வந்து அஜித்குமார் கலந்துட்டு வராரு. 2002ல் நேஷனல் சாம்பியன்ஷிப் பந்தயத்திலையும், 2003ல் BMW Asian championship போட்டியிலையும், 2004ல் பிரிட்டிஷ் ஃபார்முலா 3 பந்தயத்திலையும் வந்து அஜித்குமார் பங்கேற்றிருக்காரு. படங்களில் நடிக்கணும் அப்படிங்கிறதுனாலே பிரிட்டிஷ் ஃபார்முலா 3 பந்தயத்திலிருந்து முழுமையாக அவரால் கலந்து கொள்ள முடியாமல் பாதியிலே விலக வேண்டியதாக போயிடுச்சு. இருந்தாலும் எப்படியாச்சும் கலந்துக்கணும் கார் பந்தயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு 2010ல் கார் ரேஸில் மறுபடியும் அஜித்குமார் வந்து தன்னோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாரு. அதே நேரத்தில் சினிமாவிலையும் கவனம் செலுத்திட்டு இருந்தார். அஜித்குமார் ரேசிங் கிளப் அப்படிங்கிற ஒரு கம்பெனியும் தொடங்கினார். தற்போது வந்து அவரோட சிந்தனை முழுக்க வந்து இந்த கார் ரேஸில் தான் இருக்கு. அதனால ரேஸ் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு படத்துலையும் சைன் போர்டு பண்ணதில்லை அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. அதாவது ரேஸ் எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மாதம் வரைக்குமே புதிய படம் எதுலையும் அஜித்குமார் ஒப்பந்தமாக போறதில்லை அப்படிங்கிற முடிவை சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க துபாயில் கலந்துக்கிட்டது வந்து 24 மணி நேரம் பந்தயத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதான் 24 H Dubai 2025 racing. இதில் வந்து நாலு பேர் இருப்பாங்க. அந்த நாலு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தரை 24 மணி நேரம் காரை ஓட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த ரேஸோட ரூல்ஸு. ஐரோப்பா உட்பட உலகம் முழுத்திலையும் நடைபெற்ற கார் பந்தயத்திலையும் அஜித்குமார் வந்து கலந்துக்கிறதுக்கு திட்டமிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அஜித்குமார் இப்போ வந்து கார் ரேஸில் தான் முழுமையாக வந்து கவனத்தை செலுத்துறதுனால படத்தில் எதுவும் இப்போதைக்கு ஒத்துக்கொள்ளலை அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாச்சிருக்கு. இப்போ அவர் நடிச்சு முடிச்சிருக்கிற மகிழ் திருமேனி இயக்கின விடாமுயற்சி அண்ட் அடுத்து வந்து குட் பேட் அக்லி இதை வந்து இயக்கியிருக்கிற ஆதிக் ரவிச்சந்திரன், இந்த ரெண்டு படம் இப்போ வந்து இருக்கு. அஜித் ரசிகர்களுக்கு இதான் கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் அக்டோபருக்கு அடுத்து தான் அஜித் ஏதாச்சும் படத்தில் நடிப்பாரா என்ன ஏதுன்னு ஃபுல் அப்டேட் எல்லாமே தெரியும்.
பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அஜித்குமார் அவர்களோட அஜித்குமார் ரேசிங் கிளப்லேருந்து அவரோட அணி வந்து ஜெயிச்சதுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மேலே மேலே இன்னும் நிறையா போட்டிகளில் கலந்துக்கிட்டு அதுலேயும் ஜெயிக்கிறதுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் சொல்லலாம். Thank you friends. Next அப்டேட்காக காத்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.